ஸ்ரீ அம்மா பகவான் சரணம். இரண்டாயிரமாம் ஆண்டில் எனது ஸ்வதர்மம், எனது வாழ்க்கையின் உண்மையான நோக்கம் குறித்து நான் தொலைந்து போனேன். நிச்சயமற்ற நிலையில் இருந்தேன். அந்த நேரத்தில் நான் ஒரு தெளிவான திசை இல்லாமல் சிறு தொழில் அலுவலகத்திற்குச் சென்றேன். இடையில் எல்ஐசி முகவராக பணியாற்றுவதற்கான எனது பயோடேட்டாவை நான் சாதாரணமாக சமர்ப்பித்தேன். எனக்கு என்ன காத்திருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. அலுவலகத்தில் நூற்றி எட்டு வணிக விருப்பங்கள் மற்றும் அவற்றின் நிதி தேவைகளின் பட்டியலால் நான் திக்குமுக்காடி போனேன். எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. நம்பிக்கையற்றதாக உணர்ந்த நான் என் அன்பான அம்மா பகவானை நோக்கி அவர்களின் தெய்வீக வழிகாட்டுதலை தேடினேன். விரைவில் என் அந்தர்யாமின் அம்மா பகவான் அவர்கள் ஏற்கனவே எனக்கு ஒரு பாதையை காட்டிவிட்டார்கள் என்பதை எனக்கு நினைவூட்டினார். மூன்று நாட்களுக்கு பிறகு எல்ஐசி முகவராக எனக்கு நியமன கடிதம் கிடைத்தது. அது கடின உழைப்பிற்கான எனது வெகுமதிகளைப் பற்றிய சுதந்திரத்தையும் தெளிவையும் வழங்கும் வேலை. நன்றியுணர்வுடன் நான் எதிர்கொண்ட கேலிக்கு மத்தியிலும் இந்த பயணத்தில் அடியெடுத்து வைத்தேன். போட்டி நிறைந்த முகவர்கள் நிறைந்த இந்த துறையில் நான் தாக்குப்பிடித்து வாழ்வேனா என்று மக்கள் சந்தேகித்தனர். சோகமாக நான் மீண்டும் என் அந்தர்யாமின் அம்மா பகவானிடம் பிரார்த்தனை செய்தேன். அவர்கள் ஒரு ஆழமான உண்மையுடன் என்னை அமைதிப்படுத்தினார்கள். பக்தர்கள் வரவில்லை என்றால் கோயில்கள் மூடப்படுமா? அதேபோல் உங்களுக்கு உங்கள் சொந்த வாடிக்கையாளர்கள் இருப்பார்கள். நம்பிக்கையுடன் உங்கள் கடின உழைப்பை செய்யுங்கள் என்று. அவர்களின் வார்த்தைகள் எனக்கு விடாமுயற்சியுடன் இருக்க பலத்தை அளித்தன. காலப்போக்கில் நான் ஒரு எல்ஐசி முகவராக இருந்து தபால் அலுவலகம் United India H dot T F C மற்றும் பல அமைப்புகளின் முகவராக வளர்ந்தேன். ஒவ்வொரு அடியும் அவர்களின் தெய்வீக அருளுக்கு சான்றாகும். முன்பு எங்களுக்கு தங்குவதற்கு ஒரு சரியான வீடு கூட இல்லை. ஆனால் அம்மா பகவான் எனக்கு வழங்கிய வேலை வாய்ப்பால் எனது சொந்த வீட்டையும் சில மதிப்புமிக்க சொத்துக்களையும் வாங்க முடிந்தது. நான் எனது பயணத்தை தொடங்கிய போது விளக்கு மற்றும் கலச பூஜைகளைச் செய்யும் ஒரு எளிய பக்தனாக இருந்தேன். இன்று அம்மா பகவானின் அருளால் நான் ஒரு வைர உறுப்பினராக டயமண்ட் மெம்பர் இருப்பதில் பெருமைப்படுகிறேன். எனது வாழ்க்கை மற்றும் எனது குடும்பத்தின் வாழ்க்கை அழகாக மாற்றப்பட்டுள்ளது. அவர்களின் நிபந்தனையற்ற அன்பும் ஆசீர்வாதங்களும் எனது பாதையின் ஒவ்வொரு அடியையும் வழிநடத்துகின்றன. அவர்களின் நித்திய அருளுக்கு நான் என்றென்றும் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். என் ஸ்வதர்மத்தை கண்டறிய எனக்கு வழிகாட்டியதற்கும் என் வாழ்க்கையில் நித்திய ஒளியாக இருப்பதற்கும் நன்றி ஸ்ரீ அம்மா பகவான். ராமகிருஷ்ணாஜி, சென்னை, தமிழ்நாடு.